இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நடிகைகளுடைய வாழ்க்கையில் திருமணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அப்படியே திருமணம் ஆனாலும் உடனே விவாகரத்து அப்படின்ட்டு சென்றுடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க அரசியல்வாதிகளின் வலையில் சிக்கிய 3 தமிழ் நடிகைகள் இருக்காங்க. அவங்களுக்கு என்னதான் ஆச்சு, எப்படி அவங்க கிட்ட சிக்கினாங்க, அந்த 3 நடிகைகள் யார் அப்படின்ற மாதிரி இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி அரசியல்வாதிகளால் பாதிக்கப்பட்ட அந்த நடிகைகளுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது நடிகை விஜயலட்சுமி சீமான் விவகாரம். இது பற்றி விஜயலட்சுமியை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்த்துக்கள் என்ற படத்தில் நடித்து கொண்டிருக்கும் போது நான் சீமானை சந்தித்தேன். அந்த படத்தின் இயக்குனரான அவர் படப்பிடிப்பின் போது என்னிடம் அன்பாக நடந்து கொண்டார். அப்போது என் வீட்டுக்கு வந்த அவர் என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறினார். எந்த ஆண் துணையும் இல்லாமல் வாழ்ந்து வந்த எனக்கு சீமான் கொடுத்த சப்போர்ட் மிகவும் ஆறுதலாக இருந்தது. 2008ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை சீமானுடன் நட்பில் இருந்தேன். அதுவும் சீமான் அவர்கள் மதுரை சிறையில் இருந்த தருணத்தில் அவர் பெயிலில் வரும்போது கூட அவரை சந்திக்க சென்று விடுவேன். இப்படி சந்திக்க சென்றபோது உயர்நீதிமன்ற மதுரை கிளை அருகில் உள்ள ஓட்டலில் 3-4 முறை தங்கியிருக்கின்றேன். அதன் பிறகு சில சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. அதனால் நான் கர்ப்பமும் ஆனேன். ஆனால் அதை கலைக்க சொன்னார் சீமான் அவர்கள். நான் சினிமாவில் நடிப்பதற்கு கூட அவர் தடைகளை விதிக்க ஆரம்பித்தார். 3 வருடம் அவருடன் நான் வாழ்ந்த பிறகு திருமணம் செய்து கொள்ள நினைத்தேன். 2011இல் இந்த முடிவை எடுத்தபோது சீமானுக்கு நெருக்கமான ஒருவர், சீமான் உங்களை திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை, அவர் இலங்கையை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்று கூறினார். இது குறித்து சீமானிடம் கேட்டதற்கு அவர் மறுத்துவிட்டார். என்ன நடக்கிறது என்பது எனக்கு தெரியாததால் அவருடைய குழுவில் உள்ள சில பெரியவர்களுடன் பேசினேன். ஆனால் அவர்கள் என்னையும் எனது குடும்பத்தையும் மிரட்ட ஆரம்பித்தார்கள். இதனை அடுத்தே என்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி 3 ஆண்டுகளாக சீமான் ஏமாற்றினார் என்று 2011 ஜூன் மாதம் போலீசில் புகார் கொடுத்தேன். இந்த புகாரை வாபஸ் பெற வேண்டுமென சீமானும் அவருடைய ஆட்களும் என்னை துன்புறுத்தினாங்க.
புகாரை வாபஸ் வாங்கிய பிறகு என்னை யார் என்று தெரியாது என்றும் மிரட்டி பணம் பறிப்பதற்காக பொய் புகார் கொடுத்த அப்படின்ற மாதிரியும் மீடியாக்களில் பேசி அதிர்ச்சி கொடுத்தார் சீமான். இதனால் என் நற்பெயர் முற்றிலும் கெட்டுப்போனதோட நான் உதவியற்ற நிலைக்கு தள்ளப்பட்டேன். இதற்கு அடுத்து சில ஆண்டுகளில் சீமான் கயல்விழி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இதற்கிடையில் 2019வது வருடம் திடீரென உடல்நிலை சரியில்லாமல் போக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை எனக்கு ஏற்பட்டது. அதற்காக பணம் இல்லாததால் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் உதவ வேண்டும் என்று சோசியல் மீடியாவில் வீடியோ ஒன்றை பதிவிட்டேன். ஆனால் இந்த வீடியோவை சீமானுக்கு நெருக்கமான மீடியா நிறுவனம் ஒன்று தவறாக சித்தரித்து நான் பணத்துக்காக டிராமா செய்வதாகவும் எனது உடல்நிலை சரியில்லை என்ற விவகாரம் தவறானது என்றும் செய்தி வெளியிட்டார்கள். அப்போது முதல் சீமானின் ஆட்கள் எனது போட்டோ மற்றும் வீடியோக்களை தவறாக சித்தரித்துட்டு வராங்க. அதனால் நான் சீமானுடன் இருந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை எனது ஃபேஸ்புக்கில் பதிவிட்டேன். அதிலிருந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளியம்மாள் மற்றும் சில வழக்கறிஞர்கள் என்னை தவறாக சித்தரித்துட்டு வராங்க. மேலும் பொதுக்கூட்டங்களில் மோசமான வார்த்தைகளால் திட்டி என்னை மிரட்டிட்டு வராங்க. எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை. எனது தொழிலும் எனது வாழ்க்கையிலும் கெட்ட பெயரை ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்று வருது. கடந்த சில வருடங்களாக என்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்திட்டு வராரு சீமான். இதனால் எனக்கு மன ரீதியாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இனிமேல் அவர்களுடைய செயல்களை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. இதனால் சீமான் மற்றும் அவர்களுடைய ஆட்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சீமானால் ஏமாற்றப்பட்ட விஜயலட்சுமி பார்த்தீங்கன்னா தற்போது அவங்களாகவே கண்கலங்க இந்த பதிவை வெளியிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த வரிசையில் இரண்டாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை சாந்தினி மணிகண்டன் விவகாரம். நாடோடிகள் என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் நடிகை சாந்தினி. இவங்க சென்னை பெசன்ட் நகரில் வசித்துட்டு வராங்க. 2021 மே மாதம் 28ஆம் தேதியன்று சென்னை நகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் ஒரு புகார் ஒன்றை கொடுத்து பரபரப்பை கிளப்பியிருந்தாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்த மணிகண்டன் மீது தான் இவங்க புகார் கொடுத்திருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 5 வருடங்களாக மணிகண்டனுடன் சேர்ந்து வாழ்ந்தேன். கணவன் மனைவி போல வாழ்ந்தோம். இதனால் கர்ப்பமும் ஆனேன். மணிகண்டனுடைய நெருக்கடி காரணமாக அதை கலைத்தேன். முதலில் திருமணம் செய்து கொள்வதாக கூறிவிட்டு இப்போது அவர் என்னை ஏமாற்றிவிட்டார். இந்த புகாரை அடுத்து பார்த்தீங்கன்னா அடையாறு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மணிகண்டன் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் பெங்களூரில் தலைமறைவாக இருந்த அவர் கைதும் செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பின்பு பலமுறை அவருடைய ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில நிபந்தனைகளுடன் சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது.
இந்த வழக்கு தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் மீது சென்னை அடையாறு அனைத்து மகளிர் காவல்துறையினர் சைதாப்பேட்டை 11வது நீதிமன்றத்தில் 351 பக்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கு நடைபெற்று வரும் வேளையில் தன் மீதான வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மணிகண்டன் வழக்கும் தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது சாந்தினி அளித்திருந்த புகாரை அவர் தரப்பு திரும்ப பெற்றுவிட்டதாக கூறப்பட்டது. அப்போது பேசிய நீதிபதி அவர்கள், சாந்தினி மீது மணிகண்டன் தனது புகழுக்கு களங்கம் விளைவித்ததாக வழக்கு தொடர்ந்தால் என்ன ஆகும் என்று கேள்வி எழுப்பி மணிகண்டன் மீதான வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் 2021 அக்டோபர் 14ஆம் தேதி அன்று காலை ராமநாதபுரம் வண்டிக்கார தெருவில் உள்ள மணிகண்டனின் பெற்றோர் வீட்டுக்கு முன்பு நடிகை சாந்தினி திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவங்கள மணிகண்டன் குடும்பத்தினர் விரட்டி அடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது சாந்தினி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு இருவரின் நலன் கருதி நடந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் என்னுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு ஆனதுக்கு நான் தான் காரணம் என்று ஒப்புக்கொண்ட அமைச்சர் மணிகண்டன் எனக்கு செட்டில்மெண்ட் செய்வதாக கூறியதின் அடிப்படையில் தான் இந்த வழக்கை நான் திரும்ப பெற்றேன். வழக்கை வாபஸ் பெற்ற மறுநாள் முதல் அவர் தலைமறைவாகிட்டார். 3 மாதங்களுக்கு மேலாகியும் அவரை தொடர்பு கொள்ள முடியல. இதற்கிடையே ரவுடிகளை வைத்து மிரட்டுவதோட என் வீட்டில் தாக்குதல் நடத்தி அச்சுறுத்தி வருகிறாரு. தற்போது அவர் மதுரையில் இருப்பதை பார்த்துட்டேன். அவரை தொடர்பு கொண்டபோது என்னை வீட்டுக்கு வருமாறு அழைத்தார். நான் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் தலைமறைவாகிட்டார். அவரது தொகுதி ராமநாதபுரம் என்பதால் இங்கு அவருடைய பெற்றோரின் வீட்டுக்கு வந்திருக்கலாம் என்று கருதி தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஆனால் அவருடைய தாயும் வீட்டில் இருந்தவர்களும் என்னை விரட்டி அடித்துட்டாங்க. அவர் என்னை முதலில் சந்திக்க வேண்டும். வழக்கை வாபஸ் பெறுவதற்காக அவர் ஒப்புக்கொண்ட நிபந்தனைகளை நிறைவேற்றி தர வேண்டும். அதுவரை நான் இங்கே தான் இருப்பேன். நான் இங்கிருந்து எங்கேயும் செல்ல மாட்டேன். எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சாந்தினி சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு பஜார் காவல் நிலைய போலீசார் அவரை அங்கிருந்து சாந்தினியை அங்கிருந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றிருக்காங்க. பின்னர் நடிகை சாந்தினி காரில் மதுரையில் உள்ள மணிகண்டன் வீட்டுக்கு செல்வதாக கூறி புறப்பட்டு சென்றிருக்காங்க. இதன் காரணமாக பெரும் பரபரப்பு அந்த சமயத்தில் அப்போது ஏற்பட்டது. மணிகண்டன் சாந்தினி விவகாரம் பார்த்தீங்கன்னா அதிமுக அரசியலையே அந்த சமயத்தில் சற்று புரட்டி போட்டிருந்தது என்பது தான் உண்மையான ஒரு விஷயம். அடுத்து இந்த வரிசையில் மூணாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை குட்டி ராதிகா குமாரசாமி விவகாரம். சினிமாவில் வண்ண விளக்குக்கு மத்தியில் பிரகாசமாக ஜொலிக்கும் நடிகைகளின் வாழ்க்கை பெரும்பாலும் சோகம் நிறைந்ததாகவே இருக்குது. பிரபலம் அப்படின்றதுனால வெளிப்படையாக எதையும் பேச முடியாமல் பல மன வலிகளையும் வேதனைகளையும் மனதிற்குள் பூட்டி வைத்து கொள்கிறாங்க. அப்படி பல வலிகளை மனதிற்குள் பூட்டி வைத்து கொண்டவங்க தான் நடிகை குட்டி ராதிகா.
காதல் வந்தால் சொல்லி அனுப்பு, உயிரோடு இருந்தால் வருகிறேன் என்ற பாடலை எப்படி நம்மால் மறைக்க முடியாதோ, மறக்க முடியாதோ, அதே போல இயற்கை படத்தில் கியூட்டாக நடித்த குட்டி ராதிகாவையும் மறக்க முடியாது. 2003ஆம் ஆண்டு நடிகர் ஷாம் நடித்த இப்படத்தில் குட்டி ராதிகா அவருக்கு ஜோடியாக நடித்தாங்க. அழகான அழுத்தமான காதலை சொன்ன இந்த படம் திரையரங்குகளில் பல நாட்கள் ஓடியது. கர்நாடகா மாநிலத்தில் பிறந்த குட்டி ராதிகா 9வது படித்து கொண்டிருக்கும் போதே நீலமேக சியாமா என்ற படத்தில் நடித்தாங்க. அந்த படத்தை தொடர்ந்து கன்னடத்தில் பல படங்களில் நடித்தாங்க குட்டி ராதிகா. தமிழில் வர்ணஜாலம், மீசை மாதவன், உள்ளக்காதல் போன்ற படங்களில் நடிச்சிருக்காங்க. இயற்கை படத்திற்கு பின் ஒரு பெரிய ரவுண்டு வருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்த குட்டி ராதிகாவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அதன் பிறகு பட வாய்ப்புகள் இல்லை. இதனை அடுத்து 2000ஆம் ஆண்டு ரத்தன் குமார் அப்படின்றவங்களை திருமணம் செய்து கொண்டாங்க. இருவருக்கும் இடையில் சில ஆண்டுகளில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்துட்டாங்க. 2002ஆம் ஆண்டு ரத்தன் குமார் திடீரென காலமாகிட்டார். இவருடைய மரணம் குறித்து குட்டி ராதிகாவிடம் போலீசார் விசாரணையும் நடத்தினாங்க. அடுத்தடுத்து சர்ச்சையில் சிக்கிய குட்டி ராதிகா சினிமாவிலும் பொது இடத்திலும் தலை காட்டாமல் இருந்தாங்க. திடீரென ஒரு நாள் குழந்தையும் கையுமாக வந்து அப்போது கன்னட முதலமைச்சராக இருந்த குமாரசாமிக்கும் தனக்கும் 2006ஆம் ஆண்டு திருமணம் ஆகிவிட்டதாகவும் தங்களுக்கு ஷமிகா என்ற ஒரு பெண் குழந்தை இருப்பதாகவும் திருமண விஷயம் வெளியில் தெரிந்தால் பிரச்சனை அப்படின்றதுனால இத்தனை ஆண்டு வெளிநாட்டில் வசித்து வந்ததாகவும் கூறி பெரும் சர்ச்சையை கிளப்பியிருந்தாங்க குட்டி ராதிகா. குட்டி ராதிகா சொன்னதிலிருந்தே மேலே சொன்ன ரெண்டு நடிகைகளைப் போலவே, அதாவது விஜயலட்சுமி சீமான் விவகாரம், சாந்தினி மணிகண்டன் விவகாரம் போலவே இந்த விவகாரமும் அமைந்திருக்கின்றது அப்படின்றது இவங்க சொன்னதிலிருந்தே தெளிவாக விளங்குகின்றது. சரி, ரைட்டு, இவங்க தான் குமாரசாமியை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, யாருக்கும் தெரியாமல் வெளிநாட்டில் வாழறாங்களே, அப்புறம் என்ன இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சிலர் யோசிக்கலாம். ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்டே இருக்குது. குட்டி ராதிகா பற்றி குமாரசாமி அவர்களிடம் ஒரு சமயம் கேள்வி கேட்கப்பட்டு இருக்கு குட்டி ராதிகாவை பற்றி. அதுக்கு குமாரசாமி என்ன சொல்லியிருந்தார்னா, குட்டி ராதிகாவா, அது யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, ரைட்டு, இதோட இந்த விவகாரத்தை பற்றி நாம் பேச வேண்டியதில்லை, என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு. அரசியல்வாதிகளின் வலையில் சிக்கிய இந்த 3 நடிகைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் யார் மேலே தப்பாக இருக்கும்? இந்த விவகாரத்தெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் யார் மேலே தப்பாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த விவகாரத்தில் யார் மேலே தப்பு அப்படின்ற மாதிரியும், இந்த விவகாரத்தில் யார் யாரெல்லாம் சிக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் பல்வேறுபட்ட மக்களின் கருத்துக்களை தெரிந்து கொள்ளவும் பலரும் தெரிந்து கொள்ளவும் இது கண்டிப்பாக உதவும்.